தாம்பரம் ரயில் நிலையத்தில் வரும் ஜூலை 23ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 14 வரை தண்டவாளங்கள் மற்றும் சிக்னல் மேம்படுத்தும் பணிகள் நடந்து வருவதன் காரணமாக சென்னை கடற்கரை தாம்பரம் செங்கல்பட்டு இடையே, அதாவது பச்சை வழித்தடம் எனப்படும் தடத்தில் இயக்கப்படும் சென்னை புறநகர் ரயில் சேவைகள் ரத்து செய்யப்படுகிறது. இப்போது அதற்கு மாற்றாக புறநகர் ரயில் பயணிகள் பாதிக்காத வண்ணம் செங்கல்பட்டு கூடுவாஞ்சேரி இடையேயும் சென்னை கடற்கரை சென்னை பல்லாவரம் இடையேயும் பகுதி பகுதியாக குறிப்பிட்ட நேரங்களில் சென்னை புறநகர் ரயில் சேவை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதன் நேரங்களையும் அதை பற்றிய முழு விவரத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சென்னை கடற்கரை செங்கல்பட்டு வழியாக இயங்கி வரும் காலை 9:30, 9:56, 10:12, 10:56, 11:40, நண்பகல் 12:20, 12:40, இரவு 10:40 மணி ரயில்கள் ரத்து செய்யப்படும். சென்னை கடற்கரை தாம்பரம் காலை 9:40, 9:48, 10:04, 10:24, 10:30, 10:36, 10:46, 11:06, 11:14, 11:22, 11:30, 11:50, நண்பகல் 12, 12:10, 12:30, 12:50 மற்றும் இரவு 11:05, 11:30, 11:59 மணி ரயில்கள் ரத்து செய்யப்படுகின்றன. சென்னை கடற்கரை கூடுவாஞ்சேரி இரவு 7:19, இரவு 8:15, 8:45, 8:55, 9:40 மணி ரயில்கள் ரத்து செய்யப்படுகின்றன. தாம்பரம் கடற்கரை சாலை வழித்தடத்தில் இயக்கப்படும் காலை 10:30, 10:40, 11, 11:10, 11:30, 11:40, நண்பகல் 12:05, 12:35, மதியம் 1, 1:30, இரவு 11:40 மணி ரயில்கள் ரத்து செய்யப்படுகின்றன. செங்கல்பட்டு கும்மிடிப்பூண்டி காலை 10, காஞ்சிபுரம் கடற்கரை சாலை 9:30, திருமால்பூர் கடற்கரை சாலை 11:05 ரயில்கள் ரத்து செய்யப்படுகின்றன. செங்கல்பட்டு கடற்கரை காலை 11, 11:30, நண்பகல் 12, இரவு 11 மணி ரயில்களும், கூடுவாஞ்சேரி சென்னை கடற்கரை இரவு 8:55, 9:45, 10:10, 10:25, 11:20 மணி ரயில்கள் ரத்து செய்யப்படுகின்றன. இதற்கு பதிலாக பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ள அட்டவணை நேரப்படி பகுதி பகுதியாக சென்னை புறநகர் சிறப்பு ரயில் சேவை உண்டு. சென்னை கடற்கரை பல்லாவரத்துக்கு காலை 9:30, 9:50, 10:10, 10:30, 10:50, 11:10, 11:30, 11:50, நண்பகல் 12:10, 12:30, 12:50, இரவு 10:40, 11:05, 11:30, 11:59 மணிக்கு பயணியர் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும்.
பல்லாவரத்திலிருந்து கடற்கரைக்கு காலை 10:20, 10:40, 11, 11:20, 11:40, நண்பகல் 12, 12:20, 12:40, மதியம் 1 மணி, 1:20, 1:40 மணிக்கும், இரவு 11:30, 11:55, 12:20 மணிக்கும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும். கூடுவாஞ்சேரியிலிருந்து செங்கல்பட்டுக்கு காலை 10:45, 11:10, நண்பகல் 12, 12:50, 1:35, 1:55, இரவு 11:55 மணிக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும். செங்கல்பட்டிலிருந்து கூடுவாஞ்சேரிக்கு காலை 10, 10:30, 11, 11:45, நண்பகல் 12:30, மதியம் 1 மணி, இரவு 11 மணிக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகின்றது.
இந்த பதிவில் ரத்து செய்யப்பட்ட மின்சார ரயில்கள் மற்றும் இயக்கப்படும் சிறப்பு ரயில்கள் பற்றி விரிவாக ஸ்லைடாகவே கொடுத்துருக்குறேன். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட பயன்படுத்திக்கிற வகையில் செஞ்சுருக்கிறேன். இது குறிப்பாக வேலைக்கு செல்லக்கூடிய மக்களுக்கும் பள்ளி கல்லூரிகளுக்கு செய்யக்கூடிய மாணவர்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.